ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பிளாஸ்டிக் பூக்கள் வந்து அதிக லெவலில் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஒரிஜினல் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் இருக்கும், மூணு நாள் இருக்கும், இல்லை இதுக்கு அதுக்கப்புறம் வந்து இருக்காது. வாசனை வந்து நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம குப்பையில் தான் தூக்கி போட்டுருவோம். ஆனால் வந்து பிளாஸ்டிக் பூக்கள் ஒரு தடவை நம்ம வாங்கினீங்கன்னா அப்படியே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் அலசி கூட வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூக்களை தான் வந்து வாங்குறாங்க. இப்போ காதலர் தினத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிளாஸ்டிக் பூக்களை தான் வந்து வாங்குறாங்களா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் வந்து பண்ணுறாங்க அந்த பூக்களை. இந்த பூக்களோட விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுக்கு வந்து வாங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை வந்து கம்மியாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாருமே பிளாஸ்டிக் பூக்களை தான் வந்து வாங்குறாங்க. இதனால் வாங்க வந்து அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு வந்து ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே வந்து முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூக்கள் வந்து வாங்கிக்கிறீங்க. ஆனால் வாசி பூக்கள் வாங்குறதுனால எந்த ஒரு யூஸும் இல்லை. நீங்கள் வச்சு வச்சு வந்து அதை அலசி அலசி வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது தப்பு, என்றைக்குமே இருக்கும்னு சொல்லிட்டு வாசனை இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்குற அந்த ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட உழைப்பு இருக்குது பாருங்கள். அது அந்த பூக்கள் வந்து ரெண்டு நாள் இருந்தாலும் சரி, மூணு நாள் சரி, வாடி போனாலும் சரி, அவங்களுடைய உழைப்பு கஷ்டப்பட்டு அந்த பூவை வந்து அவங்க பயிரிட்டுருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக் பூக்களே வாங்காதீங்க. முடிஞ்ச வரை ஏதோ ஒரு உதவி நல்ல வந்து பார்த்திங்கன்னா வாசனை மிக்க வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூக்களை வாங்காமல் உண்மையான பூக்களே வந்து வாங்குங்க. இயற்கையாக நமக்கு கிடச்ச அந்த பூக்களை வந்து வாங்கி போடுங்க. பொ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அப்படி கொடுக்கறது தப்பு தான் சொல்லலாம். கடவுளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான பூக்களை தான் வந்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஏமாத்துறது, பூ கொடுத்து ஏமாத்துகிற மாதிரி ஆகும். வாசனை வந்து தான் கடவுளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசனை தான் ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமிக்கெலாம் வாசனை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கடவுளுக்கு பிளாஸ்டிக் பூக்களே வந்து போடாதீங்க. இந்த மாதிரி வாசனை வந்து அதுமாதிரி நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலங்காரத்துக்கு வேணால் வாசலில் வந்து பிளாஸ்டிக் பூக்களை வந்து வச்சுக்கோங்க, அது தப்பு கிடையாது. இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரை வந்து பிளாஸ்டிக் பூக்களை தவிர்த்து உண்மையான இயற்கை பூக்களே வந்து வாங்குங்க. இயற்கை நமக்கு குடித்த வரப்பிரசாதம் தான் இந்த பூவு. கடவுளுக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இயற்கை பூக்களே வாங்குங்க. இப்போ வந்து வாசலில் அலங்காரம் பண்ணணும், இப்போது அதுக்கு மட்டும் வேணால் அந்த பிளாஸ்டிக் பூக்களை வச்சுக்கோங்க. த மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து உதவி இருக்கும். கண்டிப்பாக இயற்கை நமக்கு கொடுத்த அந்த வரப்பிரசாதத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை இயற்கை பூக்களே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா நிறைய கோயில்கள் வந்து இந்தியாவில் வந்து இருக்குது. ஆனால் அந்த கோயில்களுக்கெல்லாம் நடந்து நடந்து தான் வந்து போகணும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். பல கிலோமீட்டர் நடக்கணும். இப்போ கேதார்நாத்லாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ கிலோமீட்டர், கிட்டத்தட்ட வந்து பாஞ்சு இருபது கிலோமீட்டர் வந்து நடந்து நம்ம போகணும். அதுவும் சாதாரணமாக நடந்து போகிறது கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு மலை மேலே நடந்து போகணும். அது மாதிரி ஜம்மு வைஷ்ணோ தேவி கோயில்லையும் அப்படி தான் பயங்கரமாக வந்து நடந்து போக வேண்டியிருக்கும். நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து நான் நாலஞ்சு நாலஞ்சு தடவை போயிருக்கேன், நடக்கவே முடியாது. கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர் வந்து நடக்கிறோம். மலை மேலே நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். சாதாரணமாக நடக்கிறதுக்கும் மலை மேலே நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் அமர்நாத், அதுக்கப்புறம் வந்து சபரிமலை, இப்படி நிறைய கோயில்கள் வந்து அப்புறம் மகாராஷ்டிராவில் இருக்க இப்படி நிறைய கோயில்களுக்கெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து சீக்கிரமாகவே ரோப் கார் கொண்டு வர போகிறாங்க. இந்த ரோப் கார் கொண்டு வந்தால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குதிரையில் கூட போயிருக்கலாம் வயசானவங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் குதிரையில் போகிறது எவ்வளோ கொடுமைன்னு போனவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஏன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகும்போது இந்த ரெண்டு கால்களும் பயங்கரமாக வலிக்கும். அப்புறம் அது ஏறவே முடியாது. திரும்பி வரும்போது உட்காந்துட்டே இருக்கும்போது தான் தெரியும். அது மட்டும் வந்து பண்ணால் அடிக்கடி நாலு அஞ்சு தடவை, இப்போ வைஷ்ணவி தேவி கோயிலுக்குனா நாலஞ்சு தடவை போயிருக்கேன். நாலஞ்சு தடவை இறங்க சொல்லுவாங்க, இறங்குங்க இறங்குங்கன்ட்டு. இறங்கி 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 ஏறணும். அப்புறம் திருப்பி மறுபடியும் வந்து அதே மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கை கால் வலிக்கும். ஒரு நாள் எந்திரிக்கவே முடியாது, அப்படி ஒரு இதாக இருக்கும். நாங்கள்லாம் போயிட்டு வரும்போது என்ன பண்ணுவோம், கீழே ரூமை போட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து தான் வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே இப்போ ரோப் கார் வந்து வரப்போகுது சீக்கிரமாகவே. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா செ சில வருஷங்களில் ரோப் கார் வரப்போகுது. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா எல்லாராலையும் எல்லார் இடத்துக்கும் போயிடலாம். ரோப் கார் அப்படிங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாராலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேதார்நாத் அமர்நாத்லாம் நான் இப்போவும் வந்து கேதார்நாத் பார்க்கல, நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கல. இதெல்லாம் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா இடத்துக்கும் ஈஸியாக எல்லாராலையும் போயிட்டு வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.